அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் இருபத்தி ரெண்டாவது நாள் செய்யுள் இருபது. எது எல்லாம் பாழ் என்று சொல்லுகிற செய்யுள். மனைக்கு பாழ் வாழ்முதல் இன்மை, தான் செல்லும் திசைக்கு பாழ் நட்டோரை இன்மை, இருந்த அவைக்கு பாழ் மூத்தோரை இன்மை, தனக்கு பாழ் கற்றறிவு இல்லா உடம்பு. மனைவி இல்லாத வீடு பாழடைந்த வீடாகும். நாம் செல்லுகிற திசையெல்லாம் நமக்கு நண்பர்கள் இல்லையெனில் நம்முடைய நிலைமை துன்பத்திற்கு உள்ளாகும். நல்ல அவை என்று சொன்னால் அந்த அவையிலே கற்றறிந்த சான்றோரும் ஆன்றோரும் இருந்திருக்க வேண்டும், இருக்க வேண்டும். அப்படி இல்லாத அவை, மூடர்கள் நிறைந்த அவை பாழானது. இது எல்லாவிட முக்கியமானது, கற்று அறிவில்லாமல் ஒருவன் இருந்தால் அவனுடைய உடம்பே பாழ் என்று சொல்லுகிற செய்யுள். இல்லறம் என்பது மனைவியோடு சேர்ந்து நடத்துவது. எனவே மனைவி இல்லாத வீடு பாழானது. சுற்றமும் நட்பும் இல்லை என்றால் சென்ற வழிக்கு துணை இருக்காது. எனவே நண்பர்கள் சூழ்ந்திருக்க வேண்டும். நண்பர்கள் இல்லை என்றால் வழித்துணை பாழாகும். அவை என்று சொன்னால் கற்றோரும் மூத்தோரும் இருக்க வேண்டும். மூடர்கள் நிறைந்த அவையாயிருந்தால் அந்த அவை பாழானது. இது எல்லாவற்றை விட முக்கியமானது, கல்வி கற்காத ஒருவனுடைய உடம்பே அவனுக்கு பாழுதான் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். மனைக்கு பாழ் வாழ்முதல் இன்மை, தான் செல்லும் திசைக்கு பாழ் நட்டோரை இன்மை, இருந்த அவைக்கு பாழ் மூத்தோரை இன்மை, தமன தனக்கு பாழ் கற்றறிவு இல்லா உடம்பு. நன்றி, வணக்கம்.